Hi, hello, வணக்கம் விவாஸ். நம்ம இப்போ வந்து குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து இப்போ எள்ளு சாதம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வானல் காஞ்சிருச்சு. இப்போ எள்ளு போட்டு வறுக்க போகிறேன். எள்ளு சாதமும் வாழைக்காய் வறுவலும் செய்ய போகிறேன் நான். வெறும் வானலில் எள்ளு போட்டு நல்லா பொரியணும். அது ஒரு ஆள் வந்து லஞ்ச் எடுத்துன்னு போகிற அளவுக்கு நம்ம இப்போ எல்லாமே ஒரு ஆள் லஞ்ச் எடுத்துன்னு போகிற அளவுக்கு செய்கிறோம். எள்ளு வறுத்தாச்சு. இது ஆறட்டங்க. அதுக்காட்டியுமே அதுக்குள்ளே நம்ம வந்து இது காஞ்ச மிளகா, பாருங்க, இந்த புள்ளியில் வந்து நார், இந்த கொட்டை இதெல்லாம் இருக்காது. புளி போடுறோம். புளி எதுக்காக போடுறேன்னா, இப்போ வந்து எள்ளில் வந்து எண்ணெய் பசுறு வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அது கூட கொஞ்சம் புளிப்பு சுவை சேர்ந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், காஞ்ச மிளகாய் வறுத்துட்டேன். இப்போ இதோட கூட சேர்த்துக்கிறேன். இது ஆறட்டும். எள்ளு சாதம் தாளிக்க போகிறோம். எள்ளு சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்று, கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். நான் கருப்பு எள்ளு போட்டேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் கூட போடலாம். ஆனால் கருப்பு எள்ளு போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் வரும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போடுறேங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகா போடுறேன். எண்ணெயில் அந்த காஞ்ச மிளகா பொரியும் போது ஒரு தனி ஃப்ளேவர் வரும். பாருங்கள், வேர்க்கடலை போடுறேன். பெருங்காயம் போடுறோம். பாருங்க, பருப்பெல்லாம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இந்த பொடியை அரைச்சி இதில் போட போகிறோம். இந்த பொடியை வந்து பவுடர் ஆக்க போகிறோம். பாருங்க, காஞ்ச மிளகா. இந்த பொடி மீந்தா கூட வேஸ்ட் ஆகாது. நம்ம அடுத்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம் வேறு எதுக்குன்னா. பாருங்க, பவுடர் ஆக்கிட்டேன். இது வந்து எள்ளு, காஞ்ச மிளகா, புளி. இப்போ இதில் போடுறேன். போட்டு கலக்கிறேன். சாதத்தை வேக வச்சு ஆற வச்சு வச்சுக்கிறோம். அதில் போட்டு கலந்துக்க போகிறோம். இதுக்கு தொட்டுக்க வந்து இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வாழைக்காய் வறுவல். இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு போடுறோம்.
இதாங்க சாப்பாடு மேலே போட்டு ஆற வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இந்த எள்ளு சாதத்தில் எள்ளுடைய வாசனை, இந்த புளியுடைய டேஸ்ட்டு இதெல்லாம் சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இது எள்ளு சாதம் ரெடிங்க. இது பார்க்கறதுக்கு புளி சாதம் மாதிரி தான் இருக்கும். இது வந்து எள்ளு சாதம் தான். எள்ளு உடம்புக்கு நல்லதுங்க. அதனால தான் நம்ம இதை நல்லெண்ணெயில் செய்கிறோம். எள்ளை தனிப்பட்ட முறையில் எள்ளு நல்லது தான். அதோட கூட வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும்போது அதனுடைய ஃப்ளேவரும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதில் மல்லாட்டை பயிறு, இதில் வேர்க்கடலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் நம்ம போட்டிருக்கிற தொட்டு சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எள்ளு சாப்பாட்டுக்கு நம்ம சைட் டிஷ் வந்து வாழைக்காய் வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன், 3 பல்லு பூண்டு போட்டிருக்கிறேன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேன். வாழைக்காய் வந்து வாய்வுன்றதுனால பூண்டு மிளகு போடுறோம். பூண்டு மிளகும் போட்டோம். மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இப்போ மிக்சியில் இதை அரைச்சிக்க போகிறோம். அதை அரைச்சாச்சு. இதை போடுறோம். இதை இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இப்போ வாழைக்காய் போடுறோம். இதுலேயே வெந்து நல்லா வாழைக்காய் வெந்த பிறகு நம்ம எண்ணெயை ஊற்றி ரோஸ்ட் ஆக்குவோம். தண்ணி ஊற்றி முக்கால்வாசி வெந்துடுச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட் ஆக்க போகிறோம்.
இதை வந்து வாணலில் வேக வச்சு அதுக்கப்புறமா தோசைக்கல்லில் போட்டும் வறுக்கலாம். ஓனாக நம்ம வேலையை நம்மளே செய்கிறோம் போது பாத்திரங்கள் கம்மியாக ஆகணுன்றதுக்காக இது மாதிரி செய்கிறோம். இது மாதிரி செய்யும்போது பாத்திரமும் கம்மியாகும், நமக்கு வேலையும் மிச்சம். பால் மாறாத ஒவ்வொரு வேலை முடிஞ்சவனும் ஒவ்வொரு அந்த குக்கரில் வேலை முடிக்கிறோமா, அடுத்தது அந்த குக்கரில் செய்யும்போது அந்த குக்கரை விளக்கிட்டு அதை வச்சு அதை செஞ்சுக்கலாம். வாணலில் ஒன்று வேக வைக்கிறோமா, அது அப்புறம் உடனே கையோடு அதை கழுவிட்டு அடுத்தது செய்யலாம். அப்படி செய்யும்போது பாத்திரம் அதிகமாக உழாது, நமக்கு வேலையும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகும். நம்ம வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வறுக்கலாம். போட்டு வறுத்தீங்கன்னா இது மாதிரி சாந்து வராது, நீங்கள் ட்ரையாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி வறுக்கும்போது இந்த சாந்தோடு கூட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது இந்த புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். தக்காளி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இதில் புளிப்பு இருக்கும், இதனால் இது வந்து நல்லாயிருக்கும். அந்த எள்ளு சாதத்தில் வந்து எள்ளு சாதத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் ரெடிங்க. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்ட போகிறோம்.
I thought I did good job there in the kitchen. அப்படியே உங்க கேட்கறேன் சொல்றேன். டெம்பரேச்சர் இருக்காங்க. அதனால பிரச்சனை. மூணு பேர் சேர்ந்து எத்தனை மணிக்கு தான் கட் பண்ண முடியும்? இல்ல, அதான் அவர் சொன்னாரு. நிறைய பேர் கிடையாது. பிரச்சனை.